ஸோ ஃபீனிக்ஸ் படத்துக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி நம்ம வந்து நிறைய நிகழ்ச்சிகள் மீட் ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச் எல்லாத்துலேயும் சந்திச் சந்தித்தப்போ கண்டிப்பாக இந்த படத்துடைய சக்ஸஸ் மீட்டில் அவங்க எல்லாரையும் பார்ப்போம்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க இந்த டீம் ஸோ ஃபர்ஸ்ட்லி இந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் ஏன்னா ஆஃப்டர் லாங் வெயிட் வந்து இந்த படம் வந்த மாதிரி வந்து வானத்தில் அப்படியே ஒரு ஒரு உச்சத்தில் வந்து பறந்துட்டு இருக்கு ஜஸ்ட் லைக் இட்ஸ் டைட்டில் ஃபீனிக்ஸ் ஸோ டு டாக் மோர் அபவுட் தி ஃபில் ஐ வுட் லைக் டு ஹியர் இட் ஃப்ரம் த டீம் இட் செல்ஃப் ஸோ முதலாக பேசுறதுக்கு வந்து நம்ம முதலாவது பேசுறதுக்கு நம்ம நடிகர் மூனா மூனா ரமேஷ் அவர்களே அன்போடு பேச வைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா உங்கள் டைம் கொடுத்து இங்கே வந்திருக்கிறதுக்கு அண்டு நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கீங்க அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு நான் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்குன்னு அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது அண்ட் இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனலர்ஸு சார் இன்னைக்கு நீங்கள் என்னை சூஸ் பண்ணலன்னா நான் இந்த இடத்துல இல்லை சார் அண்டு தேங்க்யூ ஸோ மச் சார் ராஜலக்ஷ்மி மேம் இந்த ஜேர்னியில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இவங்க அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவங்க இந்த படத்தோட ப்ரொடியூசராக இல்லாமையும் எனக்கு ஒரு இமோஷ்னல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க அதுக்கு ரொம்ப நன்றி மேம் அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நானும் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது நான் நான் நிறையா பேச முடியல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சருக்கு சொல் ரொம்ப தேங்க்யூ சொல்லணும் ஏன்னா வாட்டி சொல்ல மறந்துவிட்டேன் அது ப பதட்டத்தில் விட்டுட்டேன் அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வேல்ராஜ் சார் அண்ட் சாம்சியர் சார் படம் ரொம்ப சூப்பராக போகுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் சூர்யா ஸோ பிஹேண்ட் எவ்ரி சக்ஸஸ்ஃபுல் மேன் எஸ் எ உமன் சொல்லுவாங்க அண்ட் நிறையவே இடங்கள் அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பட் ஃபீலிங்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மேனோட சக்சஸ்க்கு மட்டும் இல்லைங்க படத்தில் நடிச்சிருக்கிற ஆல்மோஸ்ட் லைக் தேர்ட்டி நியூ கமர்ஸ்க்கும் இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போன் அண்ட் பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அண்ட் ஃபீனிக்ஸோடைய அந்த ஒரு மேக்கிங்லேயே த்ரூ அவுட்டாக ஒரு இன்வால்மெண்டோட ஒரு ப்ரொடியூசராக வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயே ஜெயிச்சிருக்காங்க அண்ட் டு ஷேர் தட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ வட் நாட் லைக் டு கால் அப் ஆன் தி ப்ரொடியூசர் ஆஃப் ஃபிலிம் ராஜலக்ஷ்மி அனலர்ஸ் அவர்கள் இறைவனுக்கு நன்றி இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னோட தாய் தகப்பன் என்னோட சிஸ்டர் இப்போ என்கூட இல்லை அவங்க இங்கேருந்து என்னோட என்னோடய சக்ஸஸையும் என்னோடய குடும்பத்தோட சக்சஸையும் பார்ப்பாங்கன்றத நான் நம்புகிறேன் அவங்களுக்கும் நன்றி எஸ் இந்த ஃபீனிக்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசி ஆரம்பிக்கும்போது நியூ கமர்ஸ் தான் பண்ண போகிறோன்றதும் முடிவு பண்ணுவோம் பட் நான் சினிமா பேக்ரவுண்ட் இல்லை ஸோ சினிமா எனக்கு புதுசு தான் பட்டு எனக்கு எல்லாத்தையுமே என் இருந்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க வேல் முருகராஜ் சாராக இருக்கட்டும் அம்மா கிரியேஷன் சக்தி சாராக இருக்க சிவா சாராக இருக்கட்டும் ஸோ அவங்க என்னை கைட் பண்ணதில் தான் வந்தேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்குன்னு நம்புகிறேன் அதை மீறி ஐ கேன் ஹாவ் ரொம்ப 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 மரியாதை எல்லார் பேர்லேயும் இந்த சினிமா ஃபீல்டில் இந்த ஜேர்னியில் நான் பார்த்தேன் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தரும் உண்மையாக உழைக்கிறாங்க ஒரு லைட்மேன் எம்எம்ஏ எடுக்கும்போது அந்த லைட்மேன் வந்து இந்த டாப்பில் உட்காந்துட்டு இருந்தாங்க நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம் அவர் பேர் கூட ஆறுமுகம் அவர் வந்து எந்த ஒரு ப்ரிகாஷன்ஸும் இல்லை பட் இஸ் ஸ்டெட்டிங் இன் த டாப் எனக்கெலாம் ரொம்ப பயமாக இருந்தது பார்க்கும்போது ஆனால் முடித்து பதினோரு மணிக்கு அவர் ஓடி வந்து கை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசும்போது அந்த ரிஸ்கை கூட அவர் பார்க்கலாம் அதை பார்த்து நான் வியந்தேன் நிறைய சினிமாக்குள்ளே அவ்வளோ உண்மையாக வாழ்கிற மக்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது நிறைய ஹர்டல் சினிமாவில் இருக்குது அன்றைக்கி அந்த ஆடியோ ரிலீஸ்ட்லேயுமே நீங்கள் எவ்வளோ பிஸியாக வந்தீங்க ஏன்னா நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம் அந்த வேர்து விறுவிறுத்து ஸோ அந்த டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் சினிமாவில் இன்னும் லைவாக இருந்துட்டுருக்கிறது நான் பார்த்தேன் ஸோ இட் இஸ் ஒண்டர்ஃபுல் டு சி திஸ் அண்ட் ஒன்டர்ஃபுல் டு ஃபீல் த ஆப்பர்ச்சுனிட்டி வாட் ஐ கெட் ஃப்ரம் மை ஹஸ்பெண்ட் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்கினத்துக்கும் வேல்ராஜ் அண்ணாக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ஆம்சியஸ்க்கு டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் அண்ட் வாட் ஆர் த காஸ்ட் அண்ட் க்ரூ வீ ஹாவ் எவ்ரி ஒன் இஸ் ஒர்க் டுகெதர் அஸ் லைக் ஃபேமிலி இந்த பசங்களாக இருக்கட்டும் இந்த இருபத்தெட்டு பசங்களுமே அது ரொம்ப எங்க அண்ட் வைப்பாக இருந்தது அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸோ ஐ என்ஜாய்ட் தராவ்லி ப்ளீஸ் சப்போர்ட் கீப் ஆன் சப்போர்ட் அஸ் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் மேம் ஃபீனிக்ஸ் இந்த படத்துக்கு நம்ம இதுதான் டைட்டில் வச்சுருக்கோம்னு ஃபஸ்ட் டைம் சொன்னப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஃபீனிக்ஸ் வீழான் அப்படின்னு ஸோ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டப்ப ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னாங்க பட் வாட் ஐ குட் லேர்ன் ஃப்ரம் இட் இஸ் Phoenix ஃபீனிக்ஸ் இஸ் நாட் ஜஸ்ட் film, it's a சிம்பிள் ஆஃப் ரைஸ் after ஸ்ட்ரகிள் strength after pain அண்ட் ஹோப் after failure. ஸோ நம்ம பொதுவாகவே ஒரு மூவியில் வந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் தாறு மாற பயங்கரமாக இருக்கும் and மாஸ்டர் வந்து ஒரு படத்துக்கு கோரியோகிராஃப் பண்ணுறாங்கன்னா அதோட ஸ்டண்ட்டோட ஒரு சீனை வந்து எலிவேட் பண்ணிடுவார் ஸோ வேண ஸ்டன்ட் டெரெக்டர் பிகம்ஸ் த ஃபில் மேக்கர் ஆஃப் த ஃபில்னா அதுக்கு வந்து நீங்கள் சொல்லவே வேண்டாம் அந்த ஸ்டன்ஸுக்கு வந்து பஞ்சமே இல்லாத அளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க அண்ட் ஃபீனிக்ஸ் படம் பார்த்து அத்தனை பேரும் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரா ரியலிஸ்டிக் அண்ட் ஒரு

இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது முப்பத்தி ஒரு வருஷம் ஜெர்னிக்கு அப்புறம் ஒரு டேரக்டராக நான் ஒரு பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக சப்போர்ட்டாக உறுதுணையாக ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபஸ்ட்டாக நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் தென் சூர்யா சூர்யா பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வரேன் த அகென் டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேல்ராஜ் சார் தெரியும் அவர் அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட் ஒர்க் அவர் ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓபி தான் வேணும்ன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு இன்னும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி அந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு ஒன்று பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழி நடத்தி இந்த படத்தை முடித்து கொடுத்தது வேல்ராச்சாருக்கு நன்றி அண்டு சாம்சியஸ் சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோடய ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி விக்ரம் வேதா விஜய் சிவாஸ் நடித்தது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்து நான் அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம்னாங்க அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லாமல் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி வேல்ராசா ஒரு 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 பில்லர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்ராசரும் வர முடியல அவங்களுக்கு இருக்கிற நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேஎல் அவரோட ஒர்க்கும் நல்லா இருக்கு நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் மணிக்குலாம் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ண எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு மதன் ஆ டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பயணம் வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு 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 எப்படி ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாேருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரத்குமார் ஆட்டம் சம்பத் சார் ஆட்டம் அண்ட் ஹரீஷுத்தமன் தேவதர்ஷினி மேம் அண்ட் முனா ரமேஷ் சார் முத்துக்கு இவர் நம்ம முத்துக்குமார் சார் அண்ட் முருகுதா சார் எல்லாருமே நம்ம திலீப் அன் அண்ட் விக்கி அண்ட் ஆல்மோஸ்ட் அண்ட் ஒரு பையன் வந்து பேசிட்டு போவோம் ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்டு மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பார்க்கல ஒரு இருபத்தெட்டு பசங்கள் இருக்காங்க இந்த படத்தில் இங்கே நிறையா பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குது காரணம் இந்த படம் சூர்யா வேண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ச் தான் ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆகிருக்காங்க சூரிய மேலே வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு உடம்பர் தட் அந்த ஒரு அவன் மேலே ஒரு கொடிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளாக இல்லை விதம் ஒன்று அந்த பண்ணுறாங்க இல்லையா அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அதை வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் உடனே ஒன்று ஒரு ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன் எங்கள் சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையா இல்லை இந்த இருபத்தெட்டு பசங்க இவன் தோ என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து முப்பத்திரெண்டு வருஷம் படம் பண்ணி முப்பத்தெண்டு வருஷமாக ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மி அவர் நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட் பி குட் அன்றைக்கொரு நாள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார் விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலேருந்து வந்தார் அவர் ஜெயித்தோனே அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்றைக்கி எங்கே சொல்லி நான் நான் இன்றைக்கி இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் ஒருளால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்சா எல்லாேருக்கும் சாரும் இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வரதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஹம்பிள் ஹம்புள் ரெக்வெஸ்ட் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இதை ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க இருபத்தி பர்சன் இருபத்தெட்டு பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோடய சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும் ஸோ இதை நான் ஒரு ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கிறேன் தென் அகேன் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் உங்கள் நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்குறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது ஸோ நாங்கள் எல்லாருமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்குறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சி இந்த படம் இந்தளவுக்கு பேச பேசப்பட்டுக்கிட்டு போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் தேங்க்யூ சோ மச்்யூம் பத்தி லாஸ்ட் அவர் சூர்யா மறந்துட்டேன் மன்னிச்சிருங்க தேங்க்ஸ் என்னங்க நல்ல சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கண்டிப்பாக பண்ணது இல்லை ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் எங்களுக்கு இருந்தாப்ல அவனோட டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால் கூட இருந்து ஒன்றரை வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன் அவனோட ஹார்ட் ஒர்க் இஸ் ரிமார்க்கபிள் அது என்னால் அடித்து சொல்ல முடியாது ஒரு ஃபைட்ராக ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்தளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்பில்ல எஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரு கிடச்சாலும் பண்ணியிருப்பாங்க அதில் மாற்று அடுத்தே இல்லை ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அவனால் ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை அண்டு அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லோருமே படத்தில் பார்க்குறோம் அண்ட் டெஃபினெட்லி சூரிய ஹாவ் ஹவ் அ பிரைட் ஃப்யூச்சர் வெரி குட் ஃப்யூச்சர் யாரை பற்றியும் யோசிக்கிறத மனசுக்கு தோணுத பண்ணு பட் தப்புன்னு தெரிஞ்சால் இமீடியட்டாக முன்னிப்பு கெட்டுரு அவ்வளோதான் ஓகே எல்லோரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க எனக்கு நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம் எனக்கு தெரியாது என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும் ஈவன் தோ இட் கேன் பி கட்ரோல் அதை வந்து அவங்களை வந்து ஒரு பிரதராக பார் இல்லை ஃபாதர் ஃபிகர் ஆப்பார் இல்லை அம்மாவைப்பார் அவங்கள்ட்ட இம்மிடியா சாரி சொல்லுவ ஒரு பிரச்சனையும் கிடையாது அண்ட் இஸ் அ வெரி குட் லேர்னர் கண்டிப்பா இவன் வருவான் எல்லாத்தையும் கடந்து பொண்ணுக்கு வருவான் இவனுக்கு உங்க எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃபியூச்சர்ல கண்டிப்பாக தேவை ப்ளீஸ் சப்போர்ட் யூ ஸோ மச் இப்போ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் photographers ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க போட்டோகிராஃபர்ஸ் எடுத்தாச்சா ஓகே வீடியோகிராஃபர்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க இதைத் தொடர்ந்து சினிமா பத்திரிக்கையாளர் சங்க தலைவர் மற்றும் அவங்களுடைய குழு வந்து ஃபீனிக்ஸ் படத்தை வந்து இப்போ ஃபெலிஸ்டேட் பண்ண போறாங்க